GT பாரதியின் Elements Senior Living Apartments in Vandalur, Chennai. வரும் 19, 20 மற்றும் 21ஆம் தேதிகள்ல எங்களை நியூ விஷன் டவுன்ஷிப் வண்டலூர்ல மீட் பண்ணுங்க. Call 8939839001.
Radhe Krishna. Jai Bolo Sita Ramachandra Bhagavan Ki Jai. Shri Ram Jaya Rama Jaya Jaya Rama. Shri Rama Jaya Rama Jaya Jaya Rama. Shri Rama Jaya Rama Jaya Jaya Rama. Shri Rama Jaya Rama Jaya Jaya Rama. Jai Bolo Shri Ramachandra Bhagavan Ki Jai. Bhagavan Ramachandramurthy Karuna Sagaran. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமவென்றிரண்டெழுத்தினால். kamba ramayanam த்தில் கம்பன் ரொம்ப அழகா சொல்றார். இந்த ராமா அப்படின்ற சப்தமே எல்லா விதமான நன்மை செல்வம் எல்லாம் கொடுத்துடும். திண்மை பாவம் எல்லாம் சிதந்து தேஞ்சு போயிடும். ஜென்மம் மரணம் இல்லாமல் தீரும். ராமா அப்படின்ற ரெண்டே ரெண்டு எழுத்துல ஜெய் ஸ்ரீராம். நமக்கு பெரிய பாக்கியம், ராமனுடைய ஜன்மபூமியான அயோத்தியால பிரம்மாண்டமான ராமனுடைய கோவில் உருவாகி அந்த கும்பாபிஷேக நூற்றாண்டுல வாழறதுக்கான ஒரு ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிருக்கு. பெரிய பாக்கியம். முகம் தெரியாத பல பக்தர்களுடைய தியாகத்தினாலே இன்னைக்கு ராம ஜன்ம பூமியில ராமனுடைய கோவில் பிரம்மாண்டமா எழுந்து நிற்கிறது. எத்தனையோ பேர் 4 தலைமுறையாலாம் தலையில தலப்பா கட்டாமல் இருக்கா, காலில் செருப்பு போடாமல் இருக்கா. எத்தனையோ பேர் மௌன விரதம் இருக்கா. எத்தனையோ பேர் ராமனுடைய கோவில் அயோத்தியால நிர்மாணம் ஆன பிறகுதான் அயோத்தியாவுக்கு போவேன்னு ஒரு 14, 15, 20 வருஷமா தவம் பண்ணிட்டு இருக்கிறவா இருக்கா.
எத்தனையோ மகோன்னதமான பக்தர்களுடைய தபஸ் நாமஜபம் இன்னைக்கு ராம ஜன்ம பூமி உலகத்திற்கு அடையாளமாக பிரம்மாண்டமாக நிற்கிறது. ராமன் உலகத்திற்கு ரொம்ப வேண்டிய ஒருத்தன். நம்முடைய காலம் ஒரு 100 வருஷம் இருந்தால் வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். ஒரு 2-3 தலைமுறை கழித்து நம்மை பற்றி நம்முடைய தலைமுறை இல்லாட்டி நம்முடைய வம்சம் நம்முடைய பேரனுக்கோ பேத்திக்கோ நிச்சயமாக தெரியாது. ஒரு எல்லைக்கு அப்புறம் மறந்து போயிடுவார்கள், ஃபோட்டோ கூட இருக்காது. அப்போ யார் நம்முடைய குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு கைடு? ராமன். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு உலகத்திற்கே ஒரே உதாரணம் சாக்ஷாத் ராமன் தான். The complete man. ராமவதாரம் ஏன் எல்லா அவதாரங்களை விட சிரேஷ்டம்? மத்ஸ்யம், கூர்மம், வராகம், நிருசிம்மம், வாமனம், பரசுராமம், பலராமம், கிருஷ்ணம், கல்கி, இப்படி இவ்வளவுலேயும் ராமனுக்கு ஏன் இவ்வளவு பெரிய ஏற்றம் அப்படின்னா, ஒரு மனிதன் வாழ வேண்டிய முறையை ரொம்ப அழகா வாழ்ந்து காட்டினவன் ராமச்சந்திரமூர்த்தி. அப்ப ராமன் இங்க வழிகாட்டுறதுக்கு வேணும். ராமஜன்ம பூமியில கோவில் இப்ப கட்டிட்டோம், ஒரு 400-500 வருஷங்கள் கழிச்சு, சில நூற்றாண்டுகள் வச்சுப்போம். அதுக்கு முன்னாடி லட்சம் லட்சம் வருஷமாக ராமனுடைய கோவில் அங்கதான் இருந்தது. நாம் இப்போ வாழறது கலியுகம், ஒரு 5000 வருஷம் மேலே தாண்டிட்டோம். கலியுகத்துக்கு முன்னாடி 8,64,000 வருஷம் துவாபர யுகம், அதுக்கு முன்னாடி திரேதாயுகம், ராமன் வாழ்ந்த யுகம். இப்போ பார்த்துக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 9 லட்சம் வருஷங்களாக ராமன்ற ஒருவன் இந்த உலகத்திற்கே வழிகாட்டின்றிருக்கான். அதனால் நம்ம கவலையே பட வேண்டாம். நம்ம குழந்தைகள் நம்முடைய வம்சத்திற்கு வழிகாட்ட ராமன் உண்டு, ramayanam உண்டு. The complete man. முதல்ல தேசபக்தி எடுத்துப்போம். ராமனை பற்றி பகவான் சொல்றான், ஜனனி ஜன்ம பூமிச்ச ஸ்வர்காதபி கரியசி. பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் சொர்க்கத்தை காட்டிலும் விசேஷம். இந்த தேச பக்தி ரொம்ப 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 அவசியம். இது என் தேசம், இந்த தேசம் எனக்கு இவ்வளவு கொடுத்துருக்கு, இந்த தேசத்திற்கு நான் நன்றியுடையவனாக இருப்பேன் அப்படின்றது ராமனுடைய வாக்கு. இன்னைக்கு பார்த்தோம்னா நேபாள ராஜ்யத்தினுடைய மோட்டோ, அவளுடைய ஸ்லோகம் இதுதான், ஜனனி ஜன்ம பூமிஷ்ச ஸ்வர்காதபி கரியசி. ஸ்ரீமத் ராமாயண வாக்கியம், ராமச்சந்திரமூர்த்தி சொல்ற வாக்கியம். அண்ணன் தம்பிகளிடத்துல அப்படி ஒரு பிரீத்தி, ரிஷிகளிடத்துல அவ்வளவு மரியாதை. ஒருத்தனை எல்லாருக்கும் பிடிக்குமான்னா பிடிக்கும், அவ கூட இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகளுக்கு அவ்வளவு பிடிக்கிறது. தசரதருக்கு கேட்கவே வேண்டாம். ராமா வா போகு வா, இன்னும் ஒரு கால் வந்து கண்டு போ அப்படின்னு புலம்புறார். வாடா வாடா ராமா வாடா அப்படின்னு ராமன் வரும் பொழுது அந்த காம்பீரியம், அந்த முன்னழகை பார்ப்பாராம். அப்புறம் ஏதோ நினச்சேன்டா மறந்து போயிட்டுடா, சரி ராமா நீ போடா அப்படின்னு வாரான். உடனே ராமன் நடந்து போவானா. போகும் பொழுது ராமனுடைய பின்னழகை பார்த்து ரசிப்பாராம். அந்த ஒரு காம்பீரியம், அந்த பேராண்மை சொல்லுவா இல்லையா, ஒரு காட்டுல சிங்கம் நடந்து போனால் அப்படி இருக்கும். அந்த ராமனுடைய நடையில அந்த காம்பீரியம் ஸ்வபாவமாகவே உண்டு. சரியா ஒரு ஆண் எப்படி இருக்கணும் அப்படின்னா ராமனை போல உடல்வாகோடு, ராமனை போல நடவடிக்கைகளோடு, ராமனை போன்ற வார்த்தைகளோடு, ராமனை போன்ற குணங்களோடு, ராமனை போன்ற தைரியத்தோடு வாழணும். நிலைப்பது நெஞ்சு ராமனை போல் நட அப்படின்னு தான் பெரியவர்கள்லாம் சொல்லுவா. தசரதருக்கு அவ்வளோ பிடிக்கும், அம்மாவுக்கு அவ்வளோ பிடிக்கும். அதனால தான் கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. ஹே ராமா, கௌசல்யா பெற்ற குலமதலையே எழுந்துடுறா கோந்த, காதால நித்தியம் பண்ண வேண்டிய கர்மானுஷ்டானங்கள் இருக்குன்னு விஸ்வாமித்திரர் பகவான பள்ளி உணர்த்துறாராம். பகவான் பிரசன்னமா எழுந்துக்கிறார். ஒரு ரிஷி சொல்றார், இவன் ராஜகுமாரன், ஆனாலும் அந்த மரியாதை, பெரியவர்களிடத்துல எந்த மரியாதையோட நடந்துக்கணுமோ அந்த மரியாதையோட நடந்துக்கிறானா. மிதிலா போகிறான், ரொம்ப ஜோரா. அங்க சிவதனுசு இருக்கு. தாத ராம தனு பஷ்ய அப்படின்ற விஸ்வாமித்திரர். பகவான் அந்த வில்லை பார்த்துட்டேன், இனிமேல் நீங்கள் உத்தரவு கொடுத்தா அந்த வில்லை எடுத்து நான் ஏற்ற முயற்சி செய்கிறேன்றான். விஸ்வாமித்திரர் அசந்து போகிறார். அதாவது ஒரு விஷயம் சொன்னால் எள்ளுன்னா எள்ளாக இருக்கணும், எண்ணெயாக இருக்கக்கூடாது. இப்போ எள்ளுருண்டை பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அப்போ போய் எண்ணெயாக மாறிட்டோம்னா பிரயோஜனம் இல்லை. ஸோ கரெக்டாக எந்த விஷயம் எவ்வளவு தூரம் சொல்லப்படுகின்றதோ அந்த விஷயம் அவ்வளவு தூரம் பண்ணணும். இது ராமனுடைய வாழ்க்கையில் நாம் ரொம்ப அழகாக கற்றுக்கலாம்.
அதன் பிறகு விஸ்வாமித்திரர் சொன்ன பிறகுதான் பகவான் வில்லை எடுத்தான், நான் ஏத்தினான், நான் ஏத்தினான், சிவதனுசு முறிஞ்சுடுத்து. அப்போ கூட அழகா இவன் ஜெயிச்சுட்டான்னு சொல்லி ஜனக மகாராஜா சுயம்வர மாலையை கொண்டு வந்து கல்யாணம்னு பொழுது, இல்லை என்னுடைய அப்பா தசரதர் ஒத்துண்டாதான் இந்த கல்யாணம்னு சொல்லி அப்பா அம்மா பெருமையை நிரூபித்தவன் ராமன். அதாவது ஒரு சொசைட்டியில் இருக்கோம் வச்சுக்கோங்களேன், நாம் தனி கிடையாது. நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அப்பா அம்மா, பந்துக்கள், நண்பர்கள், சமூகம், இது எல்லாருக்கும் நன்மை உண்டாகும்படியான ஒரு வார்த்தை பேசணும், ஒரு காரியம் பண்ணணும். நம்மளை மட்டுமே நினச்சிட்டு யார் வேணால் என்ன வேணால் சொல்லிட்டோம், நான் இப்படி தான் அப்படின்னு இருந்தோம்னா அது சரிப்பட்டு வராது. அப்படி ஒரு சோஷியல் லைஃப்பில் ராமன் ரொம்ப உத்தமன். அதன் பிறகு தசரதர் வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கொண்ட பிறகுதான் ராமன் கல்யாணம் பண்ணிக்கிறான். கல்யாணம் எல்லாம் முடிஞ்ச உடனே அழகாக அங்கே விருந்து நடக்கிறது. அப்போ மிதிலால இருக்கக்கூடிய ஒரு பெண் கிண்டல் பண்ணுறாளாம் ராமனை பார்த்து, ஐயா எங்களுக்கு ஒரு சந்தேகம், அயோத்தியாவை பற்றி ஒரு கேள்விப்பட்டோம், சொல்ல முடியுமா? பகவான் ராமன் சொல்கிறா, சொல்லுமா தெரிஞ்சா சொல்கிறேன் அப்படின்றானா. அப்போ அவ கேட்குறா, எங்கள் ஊரெல்லாம் சாதாரணமாக கல்யாணம் பண்ணிட்டு குடும்பம் நடத்தும் பொழுது குழந்தை பிறக்கும், என்னமோ உங்கள் ஊரில் பாயசம் குடித்தா குழந்தை பிறக்குமாமே, உண்மையா அப்படின்னு கிண்டலாக கேட்குறா. பகவான் சிரிச்சுண்டு, ஆமாம்மா சத்தியம், பயப்படவே வேண்டாம், சந்தேகமே வேண்டாம், எங்கள் ஊரில் அந்த மாதிரி 4 பசங்க பிறந்திருக்கா, ஒன்று நான், மீதி 3 பேர் என் தம்பிகள் அப்படின்னுட்டானான். அதாவது எந்த இடத்துல ஹாஸ்யமாக சிரிப்பாக நகைச்சுவையாக இருக்கணுமோ அந்த இடத்துல நகைச்சுவையாக இருக்கானா. உடனே பகவான் திரும்பி அந்த பெண்ணை பார்த்து கேட்குறானா, அது சரிம்மா, உங்கள் ஊரில் நிலத்தை உழுதான்னா குழந்தை பிறக்குமா கேள்விப்பட்டிருக்கேன், சந்தேகமே வேண்டாம், அதற்கு உதாரணம் உங்கள் பொண்டாட்டி சீதா தான் அவள் சொன்னாளாம். சீதையுடைய முகம் வெக்கத்தில் அப்படி செவந்து போச்சா. அப்போ அந்த சிரிப்பு உண்டு. ராமன்னா சீரியஸ்லாம் கிடையாது. ராமனுக்கு வீரம் உண்டு, ஹாஸ்யம் உண்டு, பொறுப்பு உண்டு, காம்பீரியம் உண்டு. அத்தனை விசேஷமான ஒருத்தர். கல்யாணம் முடிச்சுட்டு அயோத்தியா கிளம்புற சமயத்தை எதிர்க்க பரசுராமர் வரார். ரொம்ப திமிரா பேசுகிறார், நடக்கிறார். பகவான் அவ்வளவு அழகா தன்னுடைய காம்பீரியத்தினால அவரிடத்திலிருந்து விஷ்ணு தனுஷை வாங்கி நான் ஏற்றி அம்பு அப்படி வச்சுட்டு நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க, உங்களுடைய நடையை எடுக்கட்டுமா, தபஸை எடுக்கட்டுமா, தபசுனாலே வென்ற லோகங்களை எடுக்கட்டுமா அப்படின்னு கேட்டான். அப்போதான் பரசுராமருக்கு புரிஞ்சது, ஓ நாம நினைச்ச மாதிரி சாதாரண தப்பு பண்ற ஒரு ராஜா இவன் இல்லை, இவன் தர்மப்படி இருக்கக்கூடிய ராஜன்னு சொல்லி ராமனிடத்துல கைகூப்பி மன்னிப்பு கேட்டுட்டாராம். இப்போ வீரமும் ராமனுக்கு உண்டு. அதே ராமனுக்கு பட்டாபிஷேகம் அப்படின்னு சொல்லும் பொழுது பகவான் சந்தோஷமா அப்பா சொல்லிட்டாருன்னு பட்டாபிஷேகத்தை ஏற்றுக்கிறான்.
அடுத்த நாள் காலையில் பார்த்தோம்னா எல்லாம் மாறி போயிடுறது, நீ காட்டுக்கு போ அப்படின்றாளாம். சந்தோஷமா கிளம்புறானா. சீற்றம் இல்லாதானை பாடிப்பற, சீதை மணாளனை பாடிப்பற. இந்த வாழ்க்கை அப்படிதான். மனுஷ வாழ்க்கையில என்ன சமயத்துல என்ன நடக்கும், எப்படி நடக்கும் தெரியாது. எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும், எல்லா சவால்களையும் ஏற்றுக்கொள்ளணும், எல்லா சேலஞ்சஸையும் நீங்கள் அக்செப்ட் பண்ணணும். அதில் ராமன் மகா கெட்டிக்காரன். சரி, காட்டு வாழ்க்கை தானே, அதையும் பார்ப்போமே, அதையும் அனுபவிப்போமேன்னு தைரியமாக காட்டு கிளம்புறான். அப்போ கூட சீதை வேண்டாம், லக்ஷ்மணன் வேண்டாம்லாம் சொல்கிறானா. கடைசியில் அவர்களெல்லாம் அழிச்சுட்டு தான் போகிறான். கௌசல்யா மாதாவுக்கு பிரபு சமாதானம் சொல்கிறான், அம்மா ஒரு 9 வருஷம்மா, அப்புறம் ஒரு 5 வருஷம்மா, இந்த 14 ரெண்டாக பிரித்து கௌசல்யாவுக்கு ஒரு சமாதானம் கொடுத்த ஒரு அக்கறையுள்ள மகன் ராமச்சந்திரமூர்த்தி. அப்போ மகனாகவும் பகவான் ஜொலிக்கிறான், ஒரு மனைவியினுடைய கணவனாகவும் ஜொலிக்கிறான். காட்டில் போகிறான், ரிஷிகள் எல்லாரும் அவனை கொண்டாடுறா, அவர்களோட ஒரு வாழ்க்கை வாழறான், அவர்களோட ஸ்ரத்தையோடு இருக்கான். லக்ஷ்மணன் இடத்துல அத்தனை அக்கறையோடு இருக்கான். குகன் வேடுவன், ஆனால் ஒரு போட்டெல்லாம் ஓட்டக்கூடியவன், அவனையும் பார்த்து நீ என் தோழன், உகந்து உயிர் தோழன் நீ எனக்குன்னு அவனுடைய நட்பையும் கொண்டாடுறான். காட்டுக்குள்ளே போகிறான். சுக்ரீவன் அவ்வளோ அழகா நண்பனா ஏற்றுக்கிறான். ஆஞ்சநேய மூர்த்தியை தன்னுடைய தாசனா ஏற்றுக்கிறான். நட்புக்காக வாலிய வதம் பண்றான். ஒரு 4 மாசம் மழைக்காலம், சுக்ரீவா நீ ரொம்ப நாளாக காட்டிலே அலைஞ்சிட்டு இருந்த, ஒரு 4 மாசம் நிம்மதியாரு, மழை முடிஞ்ச பிறகு சீதையை தேடலாம்னு சொன்னவன். ஜடாயு கழுகுகிட்ட கூட ரொம்ப அக்கறையோடு கூடியவன் ராமச்சந்திரமூர்த்தி. அவ்வளவு அழகா சீதைக்கு தன்னுடைய காதலை வெளிப்படுத்துறதுக்காக மோதிரத்தை ஆஞ்சநேயர் இடத்துல கொடுத்து விட்டவன். ஆஞ்சநேயன் வந்து சொன்னவன் அவனை ஆலிங்கனம் பண்ணிண்டவன் ராமச்சந்திரமூர்த்தி. அவ்வளவு அழகா விபீஷணன் பகவானிடத்துல வந்து சரணாகதி பண்ணும் பொழுது சக்ருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி ச யாச்சதே அபயம் சர்வபூதேபியோ ததாமி ஏ தத் விரதம் மம அப்படின்னு சொல்லி சரணடைஞ்சவர்களை காப்பாற்றுவேன்னு சொல்லி உலகத்துக்கே ஒரு பெரிய பாடத்தை சொல்லி கொடுத்தவன் ராமச்சந்திரமூர்த்தி. குரங்குகளை கொண்டு பாலம் கட்டி லங்கைக்குள்ள நுழைஞ்சு ஜெயிச்சவன் ராமச்சந்திரமூர்த்தி. யாரையுமே துச்சமா நினைக்க மாட்டான். வானரங்களா இருந்தாலும் அவர்களும் ஒத்தாசை செய்வார்கள் அப்படின்னு சொல்லி அவ்வளவு அழகா அவர்களுடைய உதவியையும் வாங்கினவன். ஒரு இடத்துலையும் ராமன் யாரையுமே துச்சமா நினைச்சதே கிடையாது. அத்தனை பேரிடத்திலேயும் மரியாதை. உலக பொது ராமச்சந்திரமூர்த்தி.
அதே சீதையை ஜெயிச்சுட்ட உடனேயே சீதை பரிசுத்தமானவள்னு சொல்லி தான் சந்தேகப்பட்டது போல நடிச்சு சீதையினுடைய பெருமையை உலகத்துல நிரூபணம் பண்ணவன் ராமச்சந்திரமூர்த்தி. தனக்காக அவ்வளவு தூரம் எல்லாம் பண்ண சுக்ரீவன் முதற்கொண்டு விபீஷணன் முதற்கொண்டு எல்லாருக்கும் மரியாதையை கொடுத்தவன் ராமச்சந்திரமூர்த்தி. ராவணனை கூட ஆயுதம் இல்லாத பொழுது இன்று போய் நாளை வான்னு தைரியமா சொன்ன ஒருத்தன் ராமச்சந்திரமூர்த்தி. இதெல்லாம் ரொம்ப அழகான ஒரு குணங்கள், ரொம்ப அழகான ஒரு ஆட்டிடியூட். ஸோ இந்த ராமன் அப்படின்றவன் உலகத்திற்கே வழிகாட்டி. இவன் ஒரு பாரத தேசத்திற்கு மட்டும் இல்லை, உலகத்திற்கே வழிகாட்டி. நமக்கு என்ன பாக்கியம்னா, ராமன் அவதாரம் பண்ணது நம்முடைய பாரத தேசத்துல, நம்முடைய அயோத்தியால. அப்ப நம்ம எவ்வளோ பெருமைப்படணும், எவ்வளோ பெரிய கோலாகலமான கொண்டாட்டம். இந்துக்களுடைய மனோபலம், புத்தி பலம், தேகபலம், ஆன்மபலம், தப்போபலம், இதெல்லாம் நிரூபணமாகிற அழகான ஒரு நூற்றாண்டு இது. ஏன்னு கேட்டா எத்தனையோ வாட்டி கோவில் இடிச்சுட்டா திரும்ப திரும்ப கட்டியிருக்கோம். இப்போ திரும்பவும் பிரம்மாண்டமான ராமனுடைய ஆலயம். இப்போ இந்த ராமனுடைய ஆலயம் அப்படி மேலெழும்பி வர்றதுனால உலகத்திற்கே ஒரு பெரிய நல்லது நடக்க போகிறது. பாரத தேசத்திற்கு அவ்வளவு விஷயங்கள் நடக்க போகிறது. அழகான அகண்ட பாரதம், மகோன்னதமான ஹிந்துஸ்தானம், இது எல்லாத்துக்கும் அஸ்திவாரம் இந்த rama janma bhoomi. சமர்த்த ராமதாசர்லாம் தபஸ் பண்ணி ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமன்னு ஜெபிச்சு ராமனுடைய கோவில் உண்டாகணும் அப்படின்னு தவம் இருந்தவர். அது மாதிரி தியாகராஜர், எவ்வளோ பேர் அவ்வளவு தபஸ் பண்ணியிருக்கார்கள் இந்த ராமனுக்காக. எத்தனையோ பேருக்கு இன்னைக்கும் ராமன் குழந்தை தான், ராம் லல்லா. இன்னைக்கும் போபால் பக்கத்தில் போனோம்னு வச்சுக்கோங்களேன், கணேச தேவி அப்படின்ற ஒரு ராணிக்காக ராமன் குழந்தையா விளையாடின்னு இருக்கான். இன்னைக்கும் அவளுடைய அந்த புறத்துல தான் அந்த பிரபு இருக்கான். அத்தனை விசேஷமானவன் ராமச்சந்திரமூர்த்தி. அதனால ஒரு தாயாக, தகப்பனாக, கணவனாக, நண்பனாக, தோழனாக, ஒரு சகோதரனாக, ஒரு ராஜாவாக எல்லா விதத்திலையும் 100க்கு 100 மதிப்பெண் எடுத்தவன் ராமச்சந்திரமூர்த்தி. ஸோ இந்த ராமன் நம்ம எல்லாருக்கும் பொது உலகத்திற்கே வழிகாட்டக்கூடியவன். அதனால் கொண்டாடணும், நன்னா கொண்டாடுங்கோ, நிறைய நாமஜபம் பண்ணுங்கோ, எல்லா குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்கோ, நீங்களும் விடாமல் ராம விஷயத்தை படிங்கோ, ராம விஷயத்தை பற்றி பேசுங்கோ. இவ்வளோ நாள் கோவில் இல்லைன்னா கூட இந்த ராமன் நம்ம ஹிருதயத்தில் கோவில் கொண்டு இருந்தான். சரியா? நமக்கு பெரிய பாக்கியம், நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு ஒரு அழகான ராமனுடைய கோவிலை கொடுத்துட்டு போகிறோம். அதனால் கொண்டாடி அனுபவிப்போம். இது அழகான ஒரு கொண்டாட்டம், பெரிய பாக்கியம். நாம் இவ்வளவு நாள் வாழ்க்கையில் வாழ்ந்ததற்கான பிரயோஜனம் ராம ஜன்ம பூமியினுடைய கோவிலில் கும்பாபிஷேக சமயத்தில் நமக்கு ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. சுவாமி ராமானுஜர், ஆதிகுரு சங்கராச்சாரியார், ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபு, ஸ்ரீமன் மத்வாச்சாரியார், சந்த் நாம்தேவ் மகாராஜ், இப்படி எத்தனையோ பேருக்கு ராமன் ஆதர்ஷ புருஷன். அதனால் அந்த ராமன் நம்ம எல்லாருக்கும் வழி காட்டுறான். அந்த வழியில் பயணிப்போம். 9 லட்சம் வருஷமாக ஒரு ராஜா இந்த உலகத்திற்கே பலமாக இருக்கான். இன்னைக்கும் அரக்கர்களுக்கும் அசுரர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் ராமனுடைய பெயரை கேட்டால் அடி வைத்தெல்லாம் கலங்கிறது. வீரன் அல்லவா, சிங்கம் அல்லவா? அதனால் அந்த ராமச்சந்திர மூர்த்தி நமக்கும் நம் வம்சத்திற்கும் பூரணமான ஆசீர்வாதம் பண்ணிருக்கான். கொண்டாடுவோம். ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு ஜபிப்போம். அகண்ட பாரதம் உண்டாகட்டும், ஹிந்து சாம்ராஜ்யம் ஸ்தாபிதமாகட்டும், சனாதன ஹிந்து தர்மம் ஜெயிக்கட்டும், உலகமே ராமனுடைய திருவடி கீழே ஒன்று சேரட்டும். சரியா? ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம. ஜெய் போலோ சீதா ராமச்சந்திர பகவான் கி ஜெய். ராதே krishna. ஜெய் ஹிந்த். பாரத் மாதா கி ஜெய். ராதே krishna. ஜெய் ஸ்ரீராம்.